ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, all the best.
Hi friends, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பிளாஸ்டிக் பேப்பரில் பூ செய்ய போகிறோம். இது வந்து ஒரு வேஸ்ட் பேப்பரில் ஒரு டைமண்ட் ஷேப்பில் உள்ள லீஃப் மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கலாம். அதை கட் பண்ணிக்கலாம் கத்திரிக்கோலை வச்சு அந்த லீஃப் மாதிரி. அதை அளவாக வச்சு ஒரு plastic paper, waste plastic பேப்பரை உங்களுக்கு பிடிச்ச கலர், உங்களுக்கு எந்த கலரில் பூ வேணுமோ அந்த கலரில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மடித்து எடுத்துக்கலாம் பேப்பரை, பிளாஸ்டிக் பேப்பரை அதே அளவுக்கு வச்சு லீஃப் அந்த நமக்கு தனியாக கட் பண்ணோம்ல அந்த லீஃபை அழகாக பார்த்து கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணும்போது சேஃபாக கட் பண்ணுங்கள். ஏன்னா குட்டியாக கட் பண்ணுறோம்ல, அளவு வச்சு கை கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கோங்க. இது போல் கட் பண்ணி எல்லா பேப்பரையும் நம்மளுக்கு எவ்வளோ பூ தேவையோ அந்த அளவுக்கு பிளாஸ்டிக் பேப்பரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேப்பர் எல்லாத்தையும் என்கிட்ட சின்ன பேப்பராக தான் இருக்குது, அதனால் கொஞ்சமாக கட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். தர்மாக்கோல் அட்டை வேஸ்ட்டு கையில் குத்துங்கிறதுனால ஊசியில் நூலை கோர்த்து தர்மாக்கோல் அட்டையில் வச்சுக்கிறேன். மூணு ஷேப்பாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டு ஷேப்பு நீங்கள் எந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம மூணு ஷேப்பாக மூணு மடிப்பாக மடிச்சுக்கலாம். இதை பாருங்களேன், ஒன்று, இன்னொன்று, ரெண்டு. இந்த சைடு இப்படியும் மடிக்கணும், பார்த்துக்கோங்க. அப்போ தான் பூ போல் நம்மளுக்கு தெரியும், ஒரிஜினல் பூ போல். அது போல் நான் கட் பண்ணி வச்ச எல்லா பூவும் எடுத்துக்கிட்டேன். அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஆமாம், சூப்பர்.